கனகதார ஸ்தோத்திரம். மாலவன் மார்பில் நிற்கும் மங்களக் கமலச் செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்க கரும்பு போன்றாய் நீலமா மேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நேயத்தால் மெய்சிலிருத்து நிகரில்லா செல்வம் கொண்டான். மாலவன் மீது வைத்த மாயப்பொன் விழியிரண்டை மாது நீ என்னிடத்தில் வைத்தனை என்றாலும் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறைவு வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே. நீலமா மலரை பார்த்து நிலையில்லா தலையும் வண்டு நிற்பதும் பறப்பதும் போய் நின் விழி மயக்கம் கொண்டு கோலமா நெடுமால் வண்ணக் குளிர் முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று ஏலவார் குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் என் வசம் திருப்புமாயின் ஏந்திய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவிலா செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமலத்தாயே. நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தன்னை பார்த்தாலும் நாணத்தால் முகம் புதைத்து நாலிலோர் பாகம் பார்ப்பார். பற்பல நினைத்த போதும் பாதிக்கண் திறந்து மூடி பரம்பரை பெருமை காப்பார். பாற்கடல் அமுதே நீயும் அற்புத விழிகளாலே அச்சுத முகந்தன் மேனி அப்படிக் காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு. இப்பொழுது தந்த கண்ணை என்னிடம் திருப்பு தாயே இருமையும் செழித்து வாழ இகத்தினில் அருள்வாய் நீயே. மது எனும் பெயரில் வாழ்ந்த மனமிலா அரக்கன் தன்னை மாபெரும் போரில் வென்ற மாலவன் மார்பிலாடும் அதிசய நீலமாலை அண்ணனின் விழிகள் கண்டு அண்ணலும் காலந்தோறும் ஆனந்தம் கொள்வதுண்டு. பதுமநேர் முகத்தினாலே பதுமத்தில் உறையிடும் செல்வி பாற்கடல் மயக்கும் கண்ணை பதியின் மேல் பாய்ந்த கண்ணை பேர்த்தெடுத்தேன் மேல் வைத்தால் பிழைப்பேன் யான் அருள் செய்வாயே. பேரருள் ஒருங்கே கொண்ட பிழையிலா கமலத்தாயே. கைடப அரக்கன் தன்னை கடித்தனின் கணவன் மார்பில் கார்முகில் அன்னந்தோன்றி கருணை நீர் பொழியும் காலை மைதவள் மார்பில் வீசும் மயக்கரும் மின்னல் ஒன்று மயக்குவன் திருமால் பின்னர் மகிழ்ந்த நின் விழிதாளொன்று. செய்வ பிருகு வம்சமே என பிறந்த எங்கள் திருவென வளர்ந்த நங்காய் தினமும் யாம் வணங்கும் கண்ணாய் கொய்தடு விழியை என்மேல் கொண்டு வந்தருள் செய்வாயே. கொற்றவர் பணிகள் செய்யும் கோலமா கமலத்தாயே. போரினில் அரக்கர் கூட்டம் புரங்கரன் நெடியோன் தன்னை போரின்றி குருதியின்றி புறங்காண துடித்து வந்த மாறனை ஊக்குவித்த வானது கமல நங்காய் மங்கையின் விழிகளன்றோ மாலவன் தன்னை வென்ற தேறிய மாறன் உன்னை தேரென கொட்டாலே. திருமலை வேங்கடேசன் திறத்தினை வென்றான் அன்றோ கூரிய விழியாய் உன்றன் குறுவிழி தன்னை என்பால் கொண்டு வந்தால் யான் உய்வேன் கொடுத்தருள் கமலத்தாயே. மந்திரம் உரைத்தால் போதும் மலரடி தொழுதால் போரும் மாந்தருள் கருவேன் என்று மலர்மகள் நினைத்தால் போதும் இந்திர பதவி கூடும் இகத்திலும் பரம் கொண்டாடும். இணையுறு செல்வங்கோடி இல்லத்தில் நவில் சேரும் சந்திரவதனி கண்கள் சாடையில் பார்த்தால் போதும் தாய் வழிபட்ட கல்லும் தரணியில் தங்கமாகும். எந்த ஓர் பதவி வேட்டேன் எளியெனக் கருள் செய்வாயே. இகத்தினில் செல்வம் தந்து இயக்குவாய் கமலத்தாயே. எத்தனை பேர்க்கு கிட்டும் இறையருள் ஆன்ம சாந்தி. இகமெனும் கடலுள் வீழ்ந்து எவர் பிழைத்தார்கள் நீந்தி. தத்துவ படியே யாவும் தலைமுறை வழியே கிட்டும். தவமெனும் முயற்சியாலே பலவினை தணிந்து போகும். அத்தனை முயற்சி என்னை அண்ணல் மாதேவி கண்ணில் அருள்மழை வந்தாற் போதும் அகம்புறம் முக்தியாகும். இத்தனை சொன்ன பின்னும் இன்னுமா தயக்கம் தாயே. இல்லத்தை செல்வமாக்கி இன்னருள் புரிவாய் தாயே. நீருண்ட மேகக் கண்கள் நிழலுண்ட கரிய கூந்தல் மேற்கொண்ட மாந்தர் வீட்டில் நிலை கொண்ட செல்வப் பந்தல் சீர்கொண்ட அமுதச் செல்வி சில்லென்று காற்று பாய்ந்தால் சேர்கின்ற மேகத் தண்ணீர் சிதறுண்டு பாய்வதைப் போல் வேர்கொண்ட பாபமேனும் வினை கொண்ட பாவமேனும் வெய்கொண்ட தோளினாய் உன் விழிகண்டால் தீர்ந்து போகும். தேர்கொண்டேன் பரவியிலை செல்வமாம் புரவியாளே திருவருள் செவ்வாய் நீயே தேப்பெரும் கமலத்தாயே. ஆக்கலும் அழித்தல் காத்தல் அருள் நிறை இறைவன் சக்தி அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி. ஆக்கலில் வாணியாவாய் அழித்தலில் திருவாய் நிற்பாய் அழிக்கின்ற வேளை வந்தால் அந்தமில் துர்க்கை ஆவாய். சீர்கொண்ட காத்துநாதன் திருப்பராசக்தியாக திரிபுரம் ஏழொழுகும் திருவருள் பரிந்து நிற்பாய். வாக்குயர கமலச் செல்வி வாடை நீ தென்றல் நீயே வளமென இரப்போர்க்கெல்லாம் வந்தருள் புரிகின்றாயே. வேதத்தின் விளைவே போற்றி வினைப்பயன் விளைப்பாய் போற்றி சீதத் தாமரையே போற்றி செம்மை சேர் அழகே போற்றி கோதைப்பொன் புடையார் போற்றி குளிர்ந்த மாமலையே போற்றி ஓர் தத்துவத்தில் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி பாதத்தை கமலம் தாங்கும் பல்லுயிர் காப்பாய் போற்றி. நாதத்து நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி. பாதத்தில் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி. மாதத்தில் ஒரு நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி. அன்றலர் கமலம் போன்ற அழகிய வதனி போற்றி. அலைகடல் அமுதமாக அவதரித்தெழுந்தாய் போற்றி. குன்றிடா அமுதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி. குளிர்ந்தமா மதியினோடும் கூடி வந்த உறவே போற்றி. மன்றத்து வேங்கடேசன் மனங்கவர் மலரே போற்றி. மாயவன் மார்பில் நின்று மயிலெனச் சிரிப்பாய் போற்றி. என்றைக்கும் நீங்காத இருக்கின்ற திருவே போற்றி. எளியவன் வணங்குகின்றேன் இன்னருள் போற்றி போற்றி. தாமரை மலரில் நிற்கும் தளிரென திருவே போற்றி. தாமரை வதனம் கொண்ட தங்கமாமணியே போற்றி. தாமரை களத்தில் ஏந்தி தவமென நிற்பாய் போற்றி. தாமரை கண்ணன் காக்கும் தரணியை காப்பாய் போற்றி. தாமரை போல வந்த தவமுனி தேவர்க்கெல்லாம் தாமரை கைகள் காட்டி தயை செய்யும் திருவே போற்றி.
தாமரைக் கண்ணால் செல்வம் தந்தருள் புரிவாய் போற்றி. தாள்மறை நானோ வார்த்தை தர்மமே போற்றி போற்றி. பெண்ணெனப் பிறந்தாயேனும் பெருந்திறன் கொண்டாய் போற்றி. பிருகுவம்சத்தில் வந்த பீடுடை வதனம் போற்றி. தன்னலி வேங்கடேத்தன் தழுவிடும் கிளியே போற்றி. தத்துநீர் குளத்தில் ஆடும் தரணியே லக்ஷ்மி போற்றி. சித்திரக் கொடியே போற்றி. செம்மணி நகையே போற்றி. ஸ்ரீதரன் திருப்பாதங்கள் சேவை குயிலே போற்றி. பத்தினி பெண்டீர் தன்னை பார்வையில் வைப்பாய் போற்றி. பக்தருக்கருள்வாய் போற்றி. பணிந்தனம் போற்றி போற்றி. கண்களை பறிக்கும் காட்சி கவிந்தனின் வடிவம் போற்றி. கமலப்பூ வதனம் போற்றி. கமலா விழிகள் போற்றி. மண்ணிலும் விண்ணோர்க்கும் மங்களம் நிறைப்பாய் போற்றி. மண்டல இயக்கத்திற்கே மந்திரமானாய் போற்றி. விண்ணவர் வணங்கும் தேவி விந்தையின் மூலம் போற்றி. விரிமலர் கண்ணன் தேவன் விரும்பிடும் நகையே போற்றி. எண்ணியபடியே உன்னை ஏத்தினேன் போற்றி போற்றி. இசைப்பட வாழ வைப்பாய் லக்ஷ்மி போற்றி போற்றி. மைவிழி குவளை கண்ணாய் வரையிலா திருவே போற்றி. வானவர் மன்னோர்க்கெல்லாம் வணக்கமாய் நின்றாய் போற்றி. மெய்வெளி செவிலாய் நாசி விளைந்திடும் இன்பம் போற்றி. விருந்தர் மெவ்வனுக்கெல்லாம் விளங்காத பொருளே போற்றி. கை நிறைய செல்வம் யாவும் கைக்கண்ணால் அருள்வாய் போற்றி. காக்கையை அரசனாக்கும் கைமலர் உடையாய் போற்றி. செய்த வீணை எல்லாம் தீர்க்கின்ற நெருப்பே போற்றி. சிறுமையை பெருமையாக்கும் திருப்பாதம் போற்றி போற்றி. மோகனன் துணையே போற்றி. முழுநில வடிவே போற்றி. மூவுலகங்கள் தேடும் முதற்பெரும் பொருளே போற்றி. தேகத்தே ஒளியை செம்மணி குன்றே போற்றி. தீராத ஆசைக்குள்ளே திருவென நிற்பாய் போற்றி. ஓர்கணம் தொழுதார் கூட ஓடி வந்தளிப்பாய் போற்றி. உந்துமா மேக வண்ணன் உவப்பு முறம் சிரிப்பாய் போற்றி. தாள்களில் பணிந்தேனம்மா தன்னருள் தருவாய் போற்றி. தலை முதல் பாதம் மட்டும் தாழ்கின்றேன் போற்றி போற்றி. கண்பட்டால் மனது பாடும் கார்குழல் அலையே போற்றி. காதல ஓடும் கண்ணால் காசினி அனந்தாய் போற்றி. வெண்பட்டாளி அழகை மூடும் வியத்தகும் சிலையே போற்றி. வெண்மல்லிகை பூமாலை விளையாடும் தோழி போற்றி. பண்பட்டார் இல்லாதார் பக்குவம் அறிவாய் போற்றி. பணிபவர் இதயத்துள்ளே பாசுரம் படிப்பாய் போற்றி. விண்முட்டும் ஞானம் பெற்ற வேத நாயகியே போற்றி. வேயிரு தோழி சக்தி விரித்தருள் போற்றி போற்றி. மண்டல திசைகள் தோறும் மதகரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீர் ஆட்டி கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டலர் கூந்தல் ஊற சர்வமங்கள நீராட்டி தாமரை பூவின் மேலோர் தாமரை பூவைச் சூட்டி மண்டல தூய்மைத்தாய்க்கு மற்றுமோர் தூய்மை நல்கி மறுவிலா பளிங்கு மென்மேனி மாசற துலங்கச் செய்யும்.
அண்டமா நெடியேன் தேவி அலைகடல் அரசன் பெண்ணே அரிதுயின் கொள்ளும் காலை அடியவன் வணங்குகின்றேன். பூவினில் உறையும் பூவே பொன்னிடை உறையும் பொன்னே பூஜைக்கே உரியோன் பூஜை புரிகின்ற காதற் செல்வி ஏவுமோர் உலகத்துள்ளே இன்மையால் ஒருவேதான் இவனருள் இன்னர் இறந்து நிற்க இது ஒரு நியாயம் போதும் தாவுநீர் கடலை போல தன்னருள் அலைகள் பொங்கும் சந்திர பிறைபூங்கண்ணி சற்றெனே திரும்பி பார்த்தால் மேவிய வறுமை தீர்ப்பேன் மெல்லிடை பூங்கோதாய் நின் மின்னிடும் விழிகள் காண விழைந்தேன் போற்றி போற்றே. முப்புவி ஈன்ற தாயே மோகன சிரிப்பின் செல்வி மூவிரண்டங்கம் வந்த பிரம்மத்தின் மொத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்ப ஜோதி ஆனந்த தெய்வ மாதா அருள் பெறல் அன்னை பேரில் இப்பொழுது உரைத்த பாடல் எவரெங்கு பாடினாலும் இப்புவி உள்நாட்மட்டும் இன்பமும் அறிவும் சேரும் நற்பெரும் பேரும் கெட்டும் நன்னிலை வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாளவ உயர்வார் உண்மை. என்னருள் தாயே மகாலட்சுமி தாயே அன்னையே அம்பிகையே எல்லா விதத்திலும் எனக்கு செல்வங்களை தந்தருளுங்கள். திருவிழஞ்சுழி மகாலட்சுமி புண்டரீபுரம் நாராயண நாராயணி இறைவா. ஓம் நமோ நாராயணா.